அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். சங்கீதம் 91:4 ஆண்டவர் கொடுக்கும் வாக்குத்தத்தம் இதுதான். ஆண்டவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். இந்த உலகத்திலே நமக்கு அடைக்கலமே இல்லை. யாரை நம்புவது? இன்று வேலை இருக்கிறது, நாளை இருக்குமா? இன்று பணம் வந்திருக்கிறது, இந்த பணம் கையிலே தங்குமா? இன்று சுகம் இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது, நாளை ஆரோக்கியமா இருப்போமா? தெரியாது. இன்று நமக்கு உதவி செய்ய எத்தனை பேர் இருக்கிறார்கள், நாளை நமக்கு துணை நிற்பார்களா? தெரியாது. ஆனால் இதன் மத்தியில் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை என் செட்டைகளின் கீழே வைத்து உனக்கு அடைக்கலம் கொடுப்பேன், உனக்கு அடைக்கலம் கொடுப்பேன், என் சிறகுகளாலே உன்னை மூடுவேன். மனம் கலங்காதிருங்கள். கழுகு தன் செட்டைகளை விரித்து தன்னுடைய குஞ்சுகளை தன் செட்டைகளின் மீது வைத்து உயர எழும்பி பறப்பது போல கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுகிறார். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுகிறார். ஆம், ஏசாயா 58:14 அதை வாசிக்கிறோம். ஆங்கிலத்தில் அழகாக இருக்கிறது. உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணி உங்களை வெற்றி அடையும்படி செய்கிறார். அதன் பிறகு அவருடைய சந்தோஷத்தினால், மகிழ்ச்சியினால் உங்களை நிரப்புகிறார். உங்களுடைய தகப்பனுடைய சகல சுதந்திரத்தையும் நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். எனக்கு அருமையானவர்களே, வேறொரு இடத்தில் வேதம் கூறுகிறது, உங்களை மகிமைக்குரிய இடங்களுக்கு அவர் கொண்டு செல்கிறார், உன்னதங்களுக்கு கொண்டு செல்கிறார். It takes you to heavenly places. ஆம், ஆண்டவர் உங்களுக்கு எப்படி அடைக்கலம் கொடுக்கிறார் தெரியுமா? ஆண்டவரே, உம் சித்தம் என்ன என்று நீங்கள் கேட்கும் பொழுது அவருடைய சித்தத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். அவருடைய சித்தத்தை அறியும்படி உங்களுக்கு அருள் புரிகிறார். உங்கள் வாழ்க்கைக்கான அவருடைய சித்தம், உங்கள் குடும்பத்திற்கான அவருடைய சித்தம், அவருடைய ராஜ்யத்திற்கான சித்தம், மற்றவர்கள் ரட்சிக்கப்படும்படியான அவருடைய சித்தம், இன்னும் தேசத்திற்கான அவருடைய சித்தம், இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு காட்ட விரும்புகிறார். தானியேல் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தார். அதுக்கு தான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். உம் சித்தம் என்ன? இந்த அந்நிய தேசத்திலே நான் இருக்கிறேன், இந்த தேசத்தை குறித்து உமது சித்தம் என்ன? என்னுடைய தேசத்தை குறித்து உம்முடைய சித்தம் என்ன? என் ஜனங்களை குறித்து உமது சித்தம் என்ன?
அதை ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்தினார். எல்லா சொப்பனங்களையும் ஆண்டவருடைய சித்தத்தை அறியும்படியாக அவருக்கு வெளிப்படுத்தினார். ராஜாக்களுக்கு அதை சொல்லும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார், உயரும்படி செய்தார். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் ஒவ்வொன்றை குறித்தும் தீர்மானம் வைத்திருக்கிறார். ஆனால் அவருடைய பிள்ளைகள் அந்த தீர்மானத்தை அறியும்படியாக அவர்கள் வாஞ்சிக்கும்படி அவர் விரும்புகிறார். என் தந்தை அதை வாஞ்சித்தார். நானும் காலையில் எழுந்து ஒவ்வொரு நாளும் அதைத்தான் நான் கேட்கிறேன். Show me your will, Lord. Show me your will. Show me your ways. உமது வழியை எனக்கு காட்டும் என்று பக்தன் ஜெபம் பண்ணினான். உமது வழியை எனக்கு காட்டும், அந்த வழியில் நடப்பேன், அந்த வழியில் நடக்க நான் ஜெபம் பண்ணுவேன், அந்த வழியை அறிந்து கொள்ள நான் ஜெபம் பண்ணுவேன். எபேசியர் 1:18 அதற்கான மனக்கண்களை நமக்கு தருகிறார். அதை அறிந்து கொள்ளும் மனக்கண்கள். பக்தனாகிய பவுல் சொல்கிறார், நான் அவரை அறிய வேண்டும். I must know him. இன்றும் ஜெபம் பண்ணுங்கள், ஆண்டவரே உமது வழியை எனக்கு காட்டும், உமது இருதயத்தை எனக்கு காட்டும் சுவாமி. அதற்காக அது நிறைவேறும்படியாகவும் தீர்மானம் நிறைவேற நான் ஜெபம் பண்ணுவேன். என் சித்தம் அல்ல உம் சித்தம் ஆகட்டும் என்று ஜெபம் பண்ணுவேன் என்று சொல்லுங்கள். அப்பொழுது அவர் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு உங்களை கொண்டு வருவார். உங்களை அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலம் பெறும்படி செய்வார், பாதுகாப்பார், நிறைவான பலனை கொடுப்பார். தைரியமாயிருங்கள். இந்த உலகத்திலே நீங்கள் அவருடைய செட்டைகளால் மூடப்படுவீர்கள். அவருடைய சித்தமும் நிறைவேறும். பிரவீன் என்பவர் சாட்சி கொடுத்தார். அவருடைய மனைவி நான்சி, ரெண்டு பேரும் காருண்யாவிலே பயின்றார்கள். அவர்களுக்கு அருமையான பிள்ளை.
அவன் பேர் இவான் சாமுவேல். இந்த 2024 ஃபெப்ரவரி மந்தில் அவனுக்கு ஒரு ரேர் டிசீஸ் வந்துச்சு. அவனோட கால் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக இந்த ஆங்கிள் பகுதியில் ஸோ ஒரு ஸ்வெல்லிங் இருந்துச்சு, அப்நார்மல் ஸ்வெல்லிங் இருந்துச்சு.
எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ அதை நாங்கள் ஃபஸ்ட்டு பெருசாக எடுத்துக்கல. We thought after fever எஃபெக்டில் இருக்குது பெயின் நினச்சிட்டோம். பட் நாங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது அவனோட தாத்தா பாட்டி தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவனோட பெயின் ரொம்ப அதிகமாகுது, ஆங்கிளில் எல்லா இடத்துலையுமே அவனுக்கு ஸ்வெல்லன் ஆக ஆரம்பிச்சிச்சு.
அங்கங்கே பிளட் வெசல்ஸும் ரொம்ப கிராக் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான், பெயினில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான்.
ஸோ அப்போது எங்களோட ஃபேமிலி டாக்டர்கிட்ட ஃபர்ஸ்ட் நாங்கள் போய் காமிக்கும் போது அவருக்கே தெரியல இது என்ன டிசீஸாக இருக்கும் அப்படின்றது தெரியல. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து என்னோட இவ்வளோ வருஷம் ஹிஸ்ட்ரியில் வந்து இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு டாக்டருக்கு ரெஃபர் பண்ணாங்க.
ஒரு நாள் டாக்டரிடம் போகும் முன்பதாக தாம்பரம் ஜெபகோபுரத்துக்கு போனார்கள். அங்கு தீர்க்க தரிசனமாக ஜெப வீரர் ஜெபம் பண்ணி சொன்னார், ஆண்டவர் நீங்கள் குடும்ப ஜெபத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆண்டவர் எங்களோடு கூட திட்டமாக பேசினது, மகனுக்காக நீங்கள் ஊக்கத்தோடு கூட நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், நீங்கள் ஃபேமிலிக்காக ப்ரே பண்ணுற டைம் ரொம்ப கொஞ்சம் இருக்குது. அந்த காரியங்கள்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்தினார்.
கடவுள் உங்களை வந்து கண்டிப்பாக இவனை வந்து க்யூர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எங்களை நல்லா ஃபெய்த்குள்ளே நடத்துனாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம்.
பெரிய டாக்டர் ஒருவர் சொன்னார், உங்க மகனுக்கு ஒரு வினோதமான நோய், வைத்தியமே கிடையாது, கஷ்டப்பட்டு நடப்பான் அவன். ஆனால் கர்த்தர் இந்த தீர்க்கதரிசன வார்த்தையை வெளிப்படுத்தின பிறகு அதை அவர்கள் செயல்படுத்த ஆரம்பித்தவுடன் ஜெபகோபுரத்திலிருந்து போன பிறகு கர்த்தர் பிள்ளையை சுகமாக்கினார். இப்பொழுது அவன் ஓடுகிறான், நடனமாடுகிறான், விளையாடுகிறான், பாடுகிறான், சுகமாயிருக்கிறான்.
நடக்க முடியாமல் இருந்த பையனை வந்து நாங்கள் நடக்கிறத பார்க்குறது எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதே போல் இந்த டஃப் சுச்சுவேஷனில் எங்களோடு கூட நின்று எங்களுக்காக ஜெபம் பண்ணின Jesus calls ப்ரேயர் டவரில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை இருக்கிறோம்.
இந்த நாளிலும் கர்த்தர் அப்படிப்பட்ட பாதுகாவலை உங்களுக்கு தருவார். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரும்படி அவரோடு இணைந்து கொள்ளுங்கள். அவர் சொல்வதை அறிந்து கொண்டு அதன்படி ஜெபம் பண்ணுங்கள், அதன்படி வாழுங்கள். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஏசப்பா, இந்த ஆசீர்வாதத்தை, இந்த ரகசியங்களை அறியும் கிருபையை உமது பிள்ளைகள் மீது வைக்கிறோம் அப்பா. அதை உறுதிப்படுத்தும், அவர்களுக்கு செயல்படுத்தும். உம்மோடு உறவாட, உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர, அங்கு உமது செட்டைகளின் கீழ் எப்பொழுதும் இருக்க, குடும்பமாக இருக்க ஆசீர்வாதம் பெற அருள் புரியும். இந்த அருளை அவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.